Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். Happy birthday Darshana. என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு பிறந்த நாள். அதுக்கு வந்து நாங்கள் வந்து வீட்டில் வந்து பட்டர் கேக் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த கேக்கு ரெசிபியை தான் இன்றைக்கி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பாருங்கள், இந்த சாஃப்டான பட்டர் கேக் பண்ணுறதுக்கு பட்டர் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். மற்றபடி மற்ற பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு கம்மியான அளவுகளில் தான் நமக்கு தேவைப்படும். இன்றைக்கி இந்த கேக்கை வந்து நான் தோசை கல்லில் தான் வச்சு நான் இதை வந்து வேக வைக்க போகிறேன். நான் எப்போவுமே குக்கர் அல்லது கடாயில் தான் நான் வந்து கேக் ரெடி பண்ணியிருக்கேன். தோசைக்கல்லில் வச்சு இந்த கேக் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு. வாங்க, இதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதில் எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்குது. நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லாமே வெளியே காலையிலே எடுத்து வச்சுட்டேன். இந்த பட்டர்லாம் வீட்டில் நம்ம ரெடி பண்ண பட்டர் தான் இது. நமக்கு வந்து 2 முட்டை தான் தேவை. நான் வந்து எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னுட்டு நான் 4 முட்டை நான் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொருட்களில் வந்து மைதா வந்து நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டு வந்து நான் அளக்கும்போது அதனுடைய இது வந்து சரியாக தெரியல. நான் அதனால தான் உங்களுக்கு நான் எழுதியும் காட்டியிருக்கேன். மற்றபடி சுகர் வந்து நான் நார்மலாக எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். அதில் தான் வந்து நான் இதில் அளந்து எடுத்திருக்கேன். இதுவும் 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். பட்டர் வந்து 125 கிராம் நமக்கு தேவை. மாவும் ஜீனியும் 100 கிராம் எடுத்திருக்கேன். பட்டர் மட்டும் 125 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சல்லடையில் வந்து நம்ம இதை எல்லாத்தையுமே நம்ம சலிச்சு எடுத்துக்கிற போகிறேன். இந்த பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஒரு 3 தடவை நல்லா சலிச்சுக்கோங்க. 3 4 தடவை கூட நீங்கள் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சு எடுக்கும் பொழுது தான் அந்த எல்லா பவுடரும் நமக்கு எல்லாம் நல்லா ஒன்று போல் சேர்ந்து நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ நான் இதில் வந்து ரெண்டாவது டைம் வந்து நான் இதை சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வேற ஒரு பவுலில் இந்த எடுத்து வச்சுருக்கிற பட்டர் வந்து நான் இதில் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது கூட நம்ம சுகர் பவுடரையும் இதில் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நல்லா நம் விப்பிங் க்ரீம் மாதிரி நல்லா பீட் பண்ணணும். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குன்னா நீங்கள் ஈஸியாக செய்யலாம். இது போல் நல்லா சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பீக் வந்து நல்லா வரணும்.
இது ஒரு 5 நிமிஷம் நான் வந்து பீட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதில் வந்து 2 முட்டை வந்து நான் 1 by 1 சேர்த்துக்கிறேன். நான் ஒரு முட்டையை உடச்சி எடுத்துகிட்டு நான் அதை கலந்து விட்டுருக்கேன். அடுத்தது போடும்போது நான் அது வீடியோ நான் எடுக்கலை. நான் 2 முட்டை இதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து ஒரு 4-5 டைம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக பீட் பண்ண வேண்டாம், லைட்டாக கலந்து விட்டால் போதும். அந்த மாவு எல்லாம் கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அந்த முட்டையெல்லாம் சேர்த்து நம்ம அடிச்சிருக்கோம் இல்லையா பட்டர் கூட, அப்போது அந்த அதோட ஏர் பபிள்ஸ்லாம் உடஞ்சிடும் இந்த அதிகமாக நம்ம பீட் பண்ணும்போது. அதனால் மைல்டாக பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அல்லது ஒரு அரை டீஸ்பூன், ரொம்ப தேவைப்படாது. வெண்ணிலா எசன்ஸ், உங்களுக்கு விருப்பப்பட்ட எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மோல்டு வந்து நீங்கள் ரவுண்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் நான் இந்த பேப்பர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த பேப்பர் எப்படி போடணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். லைட்டாக நம்ம ஆயில் தடவிட்டு இந்த பட்டர் பேப்பரை நம்ம அதில் வைக்கலாம். நீங்கள் இதை முதல்ல ரெடி பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த மாவை வந்து நம்ம பாத்திரத்தில் நான் ஊற்றிக்கிறேன். மற்றபடி இதில் வந்து பால் எதுவும் தேவைப்படாது. நம்ம ஆயில் சேர்க்கலை, பால் சேர்க்கலை. அருமையாக இருக்கும் இந்த பட்டர் கேக். நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேப் பண்ணிக்கோங்க லைட்டாக. நான் வந்து அடுப்பை வந்து ஒரு 5 நிமிஷமாக நான் வந்து ஹையில் வந்து நான் அந்த தோசைக்கல்லை சூடு பண்ணியிருக்கேன். நல்ல சூடாக இருக்குது. நீங்கள் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த பாத்திரத்தை வச்சு நான் கேக்கை மூடி வச்சுட்டு 45 நிமிஷம் நான் வேக வைக்க போகிறேன். சிம்லேயே வேகட்டும், ரொம்ப ஸ்லோவாகவே வேகட்டும். 45 அல்லது 50 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. நான் இப்போ இதை வந்து டிமோல்டு பண்ணணும். ரெடியாக இருக்குது. நான் தர்ஷனாட்டையே கொடுத்துட்டேன், நீயே டிமோல்டு பண்ணு அப்படின்னு சொல்லி நான் அவள்கிட்டயே நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் இது போல் ஷார்ப்பான கத்தியை யூஸ் பண்ணி சைடெல்லாம் லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. நமக்கு மாற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம வீட்டிலையே பர்த்டே கேக் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ள வந்து நான் எந்த ஒரு நட்ஸு சேர்க்கலை. அது வந்து உங்களுடைய விருப்பம் தான், சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. டெக்கரேட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு பர்த்டே கேக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். பேரனுக்கு ரெடி பண்ணது கிஃப்ட்டு கேக் ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் அதுலேயும் பாருங்கள். அதுலேயும் வந்து நான் விப்பிங் க்ரீம்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் வந்து நான் எதுவுமே பண்ணலை, கேக் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.